நூறு எம்எல் நிறுத்துங்க.
நாலு மணி அஞ்சு மணி.
தொள்ளாயிரம் எம்எல் வந்து தேங்காய் எண்ணெய்.
ஆ ஆ
தூக்கி காட்டுங்க.
தொள்ளாயிரம் எம்எல் தான் சார். ஊற்றுங்க ஊற்றுங்க, இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க.
ஊற்றுங்க ஊற்றுங்க. நூறு எம்எல் ஆமணக்கு எண்ணெய், கொட்டமுத்து எண்ணெய்.
விளக்கெண்ணெய்
ஃபஸ்ட் ஆயில், ஃபஸ்ட் ஆயில்.
ஆமணக்கு எண்ணெயும் தேங்காய் எண்ணெய் நல்லா கலக்கணும் இல்லையா?
இந்த நூ நல்லா கலக்கணும். ஆமாம்,
நல்லா மிக்ஸ் ஆகணும்.
பூரா எல்லாம் அது குறிப்பிட்ட நேரம் அது பூரா ஆறி தண்ணியாக மாறின பிறகு அதை எடுத்து இதில் ஊற்றி திருப்பி குச்சால ஒரு இருபது நிமிஷம் கலக்கப்படும்.
இருக்கு. அந்த காமனான விஷயம் என்ன? காமனான விஷயம்னா இந்த மூணுத்துக்குமே நம்ம தோல்விக்கு ஒரு கால் இருக்கும். மூணா மெய்ன்ற இடத்துல அப்பா அம்மா உங்கள் ஃபேமிலி டீம் மெம்பர்ஸ் இருப்பாங்க. பொய்ன்ற இடத்துல ஒரு இருப்பாங்கன்னா அவங்களுடைய டைம் இந்த நேரத்தில் தான் அவங்கள ஃபோன் பண்ணலாம். என் பொண்ணுங்க
கொஞ்சமாக ஊற்றுங்க, கலக்குங்க,
நிறுத்தக்கூடாது, நிறுத்தக்கூடாது, கலக்கினே இருக்கணும்.
நிறுத்தக்கூடாது, கலக்கினே தான் இருக்கணும். இருபது நிமிஷத்துக்கு கலக்கணும். இல்லை உங்களுக்கு வந்து ஒரு கட்டியாகக்கூடிய நிலை தெரிஞ்சதுன்னா சரி இதுவே போதும் அப்படின்ற மாதிரி
நிறுத்தக்கூடாது, தயவுசெய்து சொல்கிறேன் நிறுத்தக்கூடாது. அந்த குச்சிடுங்க சார்.
கலக்கிட்டு இருக்குமா?
எடுங்க. கொஞ்சம் எடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க சார். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கலக்கட்டும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஒரு நாலஞ்சு தடவை ஊற்றுங்க. அதை
டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கோங்க.
Twenty minutes.
முந்நூறு ஒரு நூற்றம்பது குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷமாவது கலக்கு.
ஊற்றிடலாம் சார், எல்லாமே ஊற்றிடு. நல்லா நுர வரும்,
அது அழுக்கை போகக்கூடிய சக்தி. சோப்பு வந்து இரு அது சொல்ல முடியாத அளவுக்கு நுர வரும். இப்போ ஹமாம் போட்டு பாருங்களேன், எவ்வளோ நுர வருதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு வரும்.
செம நுர வரும்.
அது மக்களை கவர்றதுக்காக நுர வந்து அழுக்கு போகணும்னு ஒரு எண்ணத்தை வந்து மக்கள் மனதில்
விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், தண்ணி,
சும்மா ஒரு லிட்ரு வாங்கி நம்மளே வீட்டில் எல்லாருக்கும் சோப்பு ரெடி பண்ணிடலாம்.
ஆமாம்,
நானே இப்போ தான்.
நாமளா செஞ்சு நம்ம
சோப்பை நாமளே தயார் பண்ணி நாமளே யூஸ் பண்ணக்குள்ள விலையும் குறையுது, மனசுக்கு ஒரு திருப்தி.
தம்பி நீங்களாம் சேனலில் வருவீங்கப்பா,
சேனல் பேர் சொல்லுங்க,
சொல்கிறேன் கடைசியாக.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
குறைஞ்சது இருபது நிமிஷமாவது கலோட போட்டால் இந்த மாதிரி தான் வரும். இதே ஒரு கலர்னு வச்சுங்க.
அதாவது தேங்காய் எண்ணெய், காஸ்டிங் சோடா, ஆயிலு, அதோட விளக்கெண்ணெய்,
ஆயில்ன்றது எதை சொல்ல வரீங்க? விளக்கெண்ணையும் ஆயில் தான், தேங்காய் எண்ணெயும் ஆயில் தான்.
ரெண்டும் வேறு வேறு தான் சார்.
ஆயில் என்றால் எண்ணெய்.
ஆயில் தான்.
ஆயில்னா
மூணு விதமாக சார். கடலை எண்ணெய்.
ஆ இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். சோப்பு தயார் பண்ணுறதுக்கு மல்லாட்டை எண்ணெய் யூஸ் பண்ணுங்க. ஒரு லிட்டருக்கு இல்லை ஒரு கிலோவுக்கு அவ்வளோதான் வரும், பதிமூணு பதினாலு தான் வரும். இதில் அதிகமாக ஊற்றுறாரு சாரு. அப்போ அளவுபடி பார்க்கல, இது வந்து வெயிட் கம்மியாக தான் இருக்கும். இப்போ நூறு சொல்லுங்கள்
எவ்வளோ கட்டியாச்சு பாருங்களா. சொல்லுங்க, தெரிஞ்சுங்களா?
சோப்பு பனாயில் கம்பெனி எல்லாம் ஆரம்பிச்சிடலாம்.
நல்லா கலக்கு குலுக்கு.
ஏன் இங்கே இல்லைப்பா.
கஷ்டமாக இருக்குதா?
சார். இன்றைக்கி சர்டிஃபிகேட் சொல்லுங்கள்.
வாய்ஸ் மியூட் போட்டுடுறேன்.
ஆமாம், கவனிச்சில்லையா? அப்படியே நடந்தே போயிட்டு டேட்டு வாங்கினேன். எஸ்கே இவன் தம்பி வண்டி வச்சுருக்கான், அவன் கூட யாருன்னா ஒரு ஆள் போய்க்கிங்க.
ம் சார், முருகன் சார் அனுப்பிச்சி விடலாமா?
ஆ அனுப்பலாம்.
சரி, போயிட்டு வாங்கப்பா.
பார்த்துட்டானா தீர்ந்து போச்சு.
All the best. Okay, ஆ போயிட்டு வா.
ஏய், இது தெரிஞ்சுக்கிறேன், நான் எத்தனை நாள் எடுக்குவேன்றது தெரிஞ்சுக்கிறேன் தானே.
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணியா?
ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணியா?
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியா?
சார் பண்ணுறேன் சார்.
மணி ஆகி போச்சுன்னா.
ஏய், ஸ்கின்னோட இது தேங்காய் எண்ணெய் தான் நமக்கு எல்லா நோயும் தீர்த்தது தேங்காய் எண்ணெய் தான். ஆனால் எல்லா சோப்புலையும் தேங்காய் எண்ணெய் தான்.
போக மாட்டேங்கிறீங்களா? ஃபினிஷிங் வந்து கரெக்டாக.
சேனலில் போடு. கவுத்து இது காட்டாது. ஓடு குத்து.
புவனேஷ் அக்கா சோப் வேணுமா? தேங்காய் எண்ணெய் சோப்.
எண்ணெய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் சோப்பு.
கேக்கு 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 கபலோட ரெண்டு சோப்பு தரலாமா? எப்படி அவங்க வீட்டில் எதனா ஒரு ஐயோ அது தம்பி பீ பீட்டா போதும். தலை குழம்பு வச்சு சூப்பரா சுவையா சாப்பிட போறேன்.